ஒரு ஒரு தேட்டரா போயிட்டு வந்துட்டு இருக்கீங்க, எந்த அளவுக்கு வரவேற்பு?
இது ஏழாவது நாள். கிட்டத்தட்ட போற எல்லா இடங்களையும் ஒரே மாதிரியான வரவேற்பு இருக்கு. முன்னாடி எப்படி இருக்குன்னா ஏபிசின்னு மாறி மாறி இருக்கும். இப்போ கோயம்புத்தூருக்கு பல்லடத்துக்கு எந்த வித்தியாசம் இல்லை. தியேட்டரோட டிசைன்லயும் சரி, பார்வையாளரும் சரி. இன்னும் சொல்ல போனா இன்னைக்கு பல்லடம் வந்து ஒரு ஒரு அம்மாலாம் சிரிச்சுட்டே இருந்தாங்க. அது பார்க்க ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. லைக் இது ஒரு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸா இருக்கு. ஒவ்வொரு ஊரா போய் பார்வையாளரோட ரியாக்ஷன்ஸ் பாக்குறது, அவங்க படத்தை சொல்லி கொடுக்குற ஃபீட்பேக் வந்து அடுத்த ஸ்கிரிப்ட் பயங்கர ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். அப்புறம் அந்த வெற்றியை என்ஜாய் பண்ணிட்டு இருக்கோம் ஹோல் டீமும்.
ஆஹ் இப்போ ஆறு வருஷம் கழிச்சு படம் பண்ணிருக்கீங்க. ஸோ இந்த கேப்புக்கு என்ன காரணம்?
இல்ல இல்ல அப்படி ஒரு ஒரு ரெண்டு படம் பண்ணியிருக்கோம். ரெண்டு வருஷம் இப்போ ஒவ்வொன்றா ரிலீஸ் ஆகுது. இதுக்கப்புறம் ஏழு கடல் ஏழு மலை வரும். ஸோ அது லாக்டவுனே ரெண்டு வருஷம் போயிடுச்சு. அப்புறம் ரெண்டு படம் எடுத்தோம். ஸோ கணக்குப்படி ரெண்டு வருஷத்துக்கு ஒரு படம்.
ஆஹ் இப்போ ஃபுல்லா ஒரு காமெடி ஓரியண்டா இருக்கீங்க. காமெடி ஓரியண்டா இந்த படத்துக்கு இது பண்ணிருக்கீங்க. இதுக்கு முன்னாடி நீங்க எடுத்த படத்துக்கு இந்த படத்துக்குமே நிறைய வித்தியாசம் இருக்கு. ஸோ இதை பத்தி உங்களுடைய இது எப்படி நீங்க இந்த ஜானர் இந்த ஜானருக்கு எப்படி வந்திருக்கீங்க?
இல்ல, ஒவ்வொரு படம் ஒவ்வொரு ஜானர் தான் பண்றோம். ஹியூமர் பண்ணலாம், ஃபீல் குட் ஹியூமர் பண்றோம். அப்புறம் ஒரு எட்டு வயசு பையனோட கதை. ஸோ அதுல எவ்வளவு தூரத்துக்கு நல்லதும் ஹியூமரும் இருக்கோ அது நல்லது அப்படிங்கிற மாதிரி பண்ணோம். ஸோ அப்போ ஹியூமர் படம்னாலே சிவா வந்துடுறாங்க, கிரேஸ் வந்துடுறாங்க. இவங்க வரப்ப அந்த ஹியூமர் இன்னும் கூடிடுது.
ஆஹ் இந்த டீம் எப்படி அமைஞ்சதுங்க சார்? இது இந்த கதைக்கு தேவையான மாதிரி நீங்க ஒரு ஒருத்தர் இது பண்ணீங்களா அல்லது வந்து எப்படி இந்த டீம் அமைஞ்சது?
ஆமாங்க, கதைக்கு எவ்வளவு பொருத்தமா இருக்கான்னு சொல்லி ஒவ்வொரு கேரக்டரும் பண்ணிருக்கோம். இவங்க மூணு பேர் மட்டும் இல்ல, இந்த படத்துல பாத்தீங்கன்னா எம்பரர், மைனா, தர்மா the great, குருவி, இன்னும் என்னென்ன கேரக்டர்ஸ் இருக்கு சார், தேவதை, பாட் தேவதையின் பாட்டி, எம்பரர், இப்படி ஒரு கிட்டத்தட்ட ஒரு பத்து பன்னெண்டு கேரக்டர்ஸ் இருக்காங்க. எல்லாத்தையுமே நம்ம எம்ஜிஆர் தாத்தா கடைசியில் ஒருத்தர் வருவாரு, இந்த ரோடு எங்க போகுதுன்னு கேட்டா வீட்டுக்கு போகுது பாரு அவரு. இது வந்து தேடி தேடி தான் பிடிச்சோம். ஸோ இந்த மெயின் கேரக்டர்ல இருந்து சின்ன கேரக்டர் வரைக்கும் அந்த கதைக்கு பொருத்தமான அந்த ஹியூமர் வரக்கூடிய யாருக்கு கரெக்டா இருப்பாங்களோ அந்த மாதிரி தேடி கண்டுபிடிச்சோம். கோயம்புத்தூர் எடுத்தாலும் கோயம்புத்தூர்ல நிறைய நடிகர்களை கண்டுபிடிச்சோம். இன்னைக்கு பல்லடம் வந்தோம். பல்லடத்துல பார்த்தா ரெண்டு மூணு பேர் நம்பர் வாங்கியிருக்கேன். அவங்க பேசுறத பார்த்தா அவ்வளவு ஹியூமரா இருக்கு. அவங்க பேரு மறந்து என்னன்னு அவங்க நம்பர் வாங்கியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அவங்க அடுத்த படம் நடிக்கிறது கூப்பிடலான்னு இருக்கோம்.
இல்ல, ஷூட்டிங் ஸ்பாட் போது நீங்க ஒரு ஒரு எய்ம் வச்சிருப்பீங்க, இந்த படத்துடைய கான்செப்ட் வச்சிருப்பீங்க. அது என்ன கான்செப்ட், சமுதாயத்துக்கு என்ன சொல்ல போற மாதிரி கான்செப்ட்?
இல்ல, ஒரு படங்கிறது முதல் விஷயம் வந்து மக்கள் வந்து என்டர்டைன் பண்ணணும். அது ஃபர்ஸ்ட் இல்லையா? இந்த படத்தை பொறுத்தவரைக்கும் ஹியூமர் படம் ஃபர்ஸ்ட் ப்ரியாரிட்டி. மக்கள் சிரிக்கணும், மக்களோட வாழ்க்கைக்கு பக்கத்துல அது இருக்கணும். ஒரு அப்பா அம்மா கஷ்டப்பட்டு வாழ்றாங்க, அந்த பையனை ரொம்ப நேசிக்கிறாங்க, அந்த பையனும் அப்பா அம்மாவை ரொம்ப நேசிக்கிறான், அவங்களுக்குள்ள எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனா டைம் பத்தல அவங்களுக்குள்ள இருக்கிறதுக்கு. ஸோ சந்தோஷமா ஒரு ஒரு மூணு நாள் இருக்காங்க. கடைசியில அந்த பையன் சொல்றது சந்தோஷமா இருக்கலாமே, என்ன தப்புன்னு அதான் அப்பா அம்மா புரிஞ்சுக்கிறாங்க, அவ்வளவுதான். என்னோட கான்செப்ட் தான் படத்தோட கான்செப்ட் இல்லையா? ஆமா, நீங்க சந்தோஷமா இருக்க வேணாமா? அதான் அவ்வளவுதான்.
ஆனா அடுத்த ப்ராஜெக்ட் என்ன?
அடுத்து ஏழு கடல் ஏழு மலை இன்னொரு மூணு மாசத்துல ரிலீஸ் ஆயிருங்க.
நன்றிங்க சார். இப்ப இந்த அஹ், ஒரு அஹ், இது சார் பேசவே இல்லை. சார், இந்த படத்துடைய வெற்றியை நீங்க எந்த அளவுக்கு ரசிக்கிறீங்க, எந்த அளவுக்கு உங்களுக்கு
இல்ல, ரொம்ப சந்தோஷம். என்னன்னா நம்ம வந்து நிறைய டைரக்டரோட ஒர்க் பண்ணிருக்கோம். ராம் சாரோட ஒர்க் பண்றது ஸ்பெஷல்.
அந்த ராம் சாரோட எல்லா படங்களும் பாத்தீங்கன்னா வந்து நேஷனல் அவார்டு, இன்டர்நேஷனல் அவார்டு எல்லாமே வந்திருக்கு. அதான் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் ராம் சார் இப்படி தேட்டர் விசிட்டுக்கு வந்து உங்களெல்லாம் பார்த்து மகிழ்ச்சியா இருக்கும். இது வந்து ஒரு வாரம் ஆஃப் போகுது இப்போ. எக்ஸ்ட்ராடனரி சப்போர்ட். இதை பத்தி தேட்டர் ஆளுங்கிட்ட கேட்டீங்கன்னா இது அழகா சொல்லுவாங்க.
அவர் சொல்லுவாரு நினைக்கிறேன் இல்லையா?
எத்தனை ஷோ ஆரம்பிச்சு எத்தனை ஷோ போயிட்டு இருக்கு, எத்தனை சஸ்டெயின் ஆகுதுன்ட்டு. ஸோ இந்த ம- இன்னைக்கு பார்த்தோம் தேட்டர்ல இவ்வளவு ஜாலியா என்ஜாய் பண்ணி பார்த்தாலும் இதோட ஒரு பெரிய விஷயம் இது. So, இந்த சந்தோஷம் வந்து அதுக்காக தான் நான் ஒர்க் பண்ணோம். அது நடக்குது போது ரொம்ப சந்தோஷம்.
இந்த தியேட்டர் எப்படி இருந்துச்சு?
இல்ல, தேட்டர் வேற மாதிரி இருக்குங்க. தேட்டர் சூப்பரா இருக்கு.
பல்லடமா ஈரோப்பான்னு தெரியல.
இல்ல, இப்ப இருந்தா நமக்கு என்னன்னா ஒண்ணு வெளியில பார்த்தேன், இது எம்டி லேண்டா இருந்தது, ஏதோ பிளாட் போட்டு விற்கிறாங்க போல இருக்குன்னு நினைச்சேன். உள்ள வந்து பார்த்தா ஏதோ யூரோப் அமெரிக்கா உள்ள வந்த மாதிரி இருக்கு. இது வரைக்கும் கோல்ட் காஃபி பார்க்கல, இப்பதான் பார்த்தேன், ரொம்ப நல்லா இருக்கு. இப்படி சொல்லி ஒரு நாலு கோல்ட் காஃபி வாங்கி போடலான்னு.
லாஸ்ட் படத்தை விட்டு அஹ், தலை நான் தான் தளபதி நான் தான் இருக்கீங்க. இப்ப தளபதி வந்து வெளியில போறாரு, இப்ப நீங்க அடுத்த தளபதியா வருவீங்களா?
இல்ல சார், நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி நீங்க பாலிடிக்ஸ் கேக்குறீங்களா, அது இண்டஸ்ட்ரி சினிமால வந்து ஒன்னே ஒண்ணுதான். இந்த உலகத்துல யார் என்ன ஆனாலும் சரி, ஒரே ஒரு அகில உலக சூப்பர் ஸ்டார் தான். ஏன்னா வந்து அகில உலக அகில உலகம் போது இந்தியா, தமிழ்நாடு, இந்த உலகம் கிடையாது. அதெல்லாம் தாண்டி நம்ம கேலக்ஸி, பில்லியன்ஸ் ஆஃப் கேலக்ஸி மேல போயிட்டோம். பிளாக் ஹோல் கிட்ட இருக்கோம் நம்ம. அதனால இது ஒரு பிளாக் ஹோல் கிட்ட இருக்கோம் இப்ப. அதனால இது இது ஒரு பிரச்சனை இல்லை. பாலிடிக்ஸ் வந்து நம்ம வெறும் ஸ்டேட் பாலிடிக்ஸ் வேண்டாம். இந்த உலகத்துக்கு ஒரு பிரச்சனை வரும்போது அது உள்ள வந்து
ஆனா எல்லாம் ரோஹித் சர்மா நாளைக்கு கிரிக்கெட்டுக்கு வாய்ப்பு இருக்கா?
ஆனா நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான், என்னால அவர் மாதிரி கிரிக்கெட் ஆட முடியாது, அவரால என்ன டான்ஸ் ஆட முடியாது.
இல்ல, இப்ப நீங்க பொலிட்டிக்கல் வருவேன்னு சொல்ல வரீங்களா? பொலிட்டிக்கல் வருவேன்னு சொல்ல வரீங்களா?
அவன் வருவான் இன்டர்நேஷனல்ல, நாட் லோக்கலா வருவான்.
நீங்க சார் அமெரிக்கால.
நம்ம புத்தின், ட்ரம்ப், நான் அந்த மாதிரி.
ட்ரம்ப் அவங்க கூட தான் வருது.
சரிங்க
Thank you, thank you. வேற ஒன்றும் சொல்லுங்க, ரொம்ப நல்லா இருக்கு தேட்டர், நல்லா இருக்கு. And ம- பல்லடம் மக்கள் ரொம்ப ஸ்வீட், ரொம்ப நல்லா அன்பா படம் பார்த்து என்ஜாய் பண்றாங்க. என்ன மாதிரி ஒருத்தர் மெமிக்ரி பண்ணாரு, ரொம்ப நன்றி sir. Thank you, thank you, thank you, thank you, thank you.
ஒரே நிமிஷம், அவர் தியேட்டர் அவர் பேசி
வாங்க சார், இங்க வாங்க.
வாங்க, வாங்க, வாங்க.
அம்மா, வாங்க சார். எப்படி தொடங்குனீங்க? ஒரு வாரம்.
நாளைக்கு நாளான்னைக்கு எல்லாம்.
ஃபோர் ஃபர்ஸ்ட் டே வந்து ஃபர்ஸ்ட் வீக் வந்து ஃபோர் ஷோஸ் போட்டிருந்தோம். அப்படியே கண்டினியூ பண்றோம். ஈவன் செகண்ட் வீக் வந்து த்ரீ ஷோஸ்க்கு பிளான் பண்றோம். நல்ல ரெஸ்பான்ஸ் இருக்கு சார். Thank you. இந்த மாதிரி நிறைய படம் வரணும், நிறைய படம் நீங்க பண்ணணும். சிவா அண்ணனும் அதை சேர்த்து எங்களுக்கு நிறைய help பண்ணணும் நீங்க.
சேர்ந்து பண்ணணும்.
சரி, நிச்சயமா.
சிவா சார், அடுத்து என்ன ப்ராஜெக்ட் பண்ணிட்டு இருக்கோம்?
அடுத்தது அடுத்து இருக்கு.
எத்தனை ப்ராஜெக்ட் பண்ணீங்க? அது என்னென்ன ப்ராஜெக்ட்?
இப்ப இந்த சந்தோஷத்துல இருக்கும். அடுத்தது அஹ், கலகலப்பு திரும்பி இருக்கு, அதுக்கப்புறம் தமிழ் படம் தெரியும் இருக்கு, எல்லாமே இருக்கு. பட் அதெல்லாம் முன்னாடி மறந்து போக சந்தோஷம்.
கண்ணாடி.
கண்ணாடி கண்ணாடி போடணுமா?
கண்ணாடி போட்டுக்கலாம். நீங்க போட்டுக்கீங்க. நீங்க அகில உலக
நிச்சயமா இருக்கு. இப்ப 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 எப்படி இருக்கும் அப்படின்னா, இந்த சந்தோஷத்துல இருக்கும், உங்களெல்லாம் பார்த்த மகிழ்ச்சியில இருக்கோம். அடுத்த படத்தை பத்தி அப்புறம் பேசுவோம். இப்ப இவர் சொல்லும் போது வந்து சந்தோஷம் என்னன்னா, வரப்போற வாரத்திலையும் சஸ்டெயின் ஆகுது படம் அப்படின்றது பெரிய மகிழ்ச்சி எங்களுக்கு. Thank you so much, love you audience.
படத்தோட கலெக்ஷன் சார்.
கலெக்ஷன் கொடு ராகுல் பிக்சர்ஸ் ரோமியோ சார், ரோமியோ பிக்சர்ஸ் ராகுல் சார், அதான் சொல்லுவாங்க கணக்கு.
மேம் பேசலண்ணா.
நீங்க
ஆ, உங்களுக்கு உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் கொஞ்சம்.
நல்ல எக்ஸ்பீரியன்ஸ்.
மேம், மலையாளத்துல.
மலையாளத்தில்
மலையாளத்துல.
இல்ல, ஏன்?
உங்க எக்ஸ்பீரியன்ஸ் இந்த படத்துல
ரொம்ப நல்ல எக்ஸ்பீரியன்ஸ். இது என்னோட ஃபர்ஸ்ட் தமிழ் மூவி. அது நிவின் பாலி தான். நிவின் பாலி ஆக்டர் அவர் தான் ஒரு நாளைக்கு கூப்பிட்டு ராம் சார் கூட படம் நடிக்கணும்னு ஆசை இருக்கான்னு கேட்டேன். இவ்வளோ ஒரு சக்சஸ் மீட்டுக்கு வர வரைக்கும் ஆகும்னு அந்த டைம்ல நினைக்கல. Feel so grateful and so happy and thank you Ram sir.
Tamil படம் கண்டினியூ பண்ணுவீங்களா அப்படியே தொடர்ந்து?
கண்டிப்பா, நல்ல இது வந்தா கண்டிப்பா இருக்கும். ஒரு நல்ல மென்டர் கிடைச்சிருச்சுல. So so happy. And Siva sir கூட நடிக்கும் போதும் அந்த மாதிரி ஒரு ஒரு ஹாப்பியான ஃபீலிங் தான் எப்பவுமே.
மேடம், தமிழ் த- தமிழ் சினிமால வந்து உங்களுக்கு எந்த நடிகரோட நடிக்கணும் ஆசை?
ஆசையா இருக்கு அந்த மாதிரி.
சிவா சார் கூட நடிக்கணும்னு ஆசை இருக்கு. கிடைச்சாச்சு. போய், போய்.
ஃபியூச்சர்ல என்ன யாரோட ஆசைப்படுறீங்க?
எல்லாரும் கூட நடிக்கணும்னு ஆசை இருக்கு.
எல்லாரும்.
எல்லாரும்.
Thank you.
Thank you, thank you sir, thank you.
இது வரைக்கும் நிறைய தேட்டர் போயிட்டேன். எல்லாரும் சொல்றாங்க, அடிக்கடி வாங்க, அடிக்கடி அட்ரஸ் தரல, எங்க இருக்குன்னு தெரியாது. அவர் தான் கடை வச்சிருக்கேன்றாரு, வாங்கன்னு சொல்ல. வாங்க வாங்க, எங்கெங்க போறது நாங்க மேடம்? ஓ, எங்களை மாதிரி நிறைய பேர் கூப்பிட்டுருக்கீங்களா ஆல்ரெடி? நாங்க ரெடி மேடம் மரத்துக்கு. ஓகே, ஆனா என்ன நான் சொல்லி உண்மையை சொல்லிடுறேன், ரொம்ப அழகா இருக்கு இந்த தேட்டர். எங்க தேட்டர் ஆளுங்க எங்க இருக்காங்க சார்? ஃபண்டாஸ்டிக் சார், சூப்பரா இருக்கு தேட்டரு. உண்மையிலே இந்த தேட்டர் நீங்க கட்டுறதுக்கு நீங்க தான் ரொம்ப lucky audience. Very good, super sir. சேர்லாம் நல்லா இருக்கு சார். இல்லை இல்லை, பயமா இருக்கு, தூங்கிட்டு வரணும்னு பயமா இருக்கு. அந்த அளவுக்கு நல்லா இருக்கு. அதான் அதான் இல்லைண்ணா, என்ன என்ன விஷயம்னா, இந்த படம் வந்து லாஸ்ட் ஃப்ரைடே ரிலீஸ் ஆச்சு. வேர்ல்டு வைடு எல்லா இடத்துலையும் ரொம்ப நல்ல ரெஸ்பான்ஸு. அந்த ரெஸ்பான்ஸ் பார்க்குறது தான் ரொம்ப சந்தோஷம். நீங்கள் சார், ராம் சார் வந்து இந்த ப்ரெஸ்ஸில் பேசுனதை பார்த்துருப்பீங்க. இது வரைக்கும் ராம் சார் நிறைய அவார்ட்ஸ் வாங்கியிருக்காரு. இந்த படம் தான் அவருக்கு ரிவார்டாகவும் பிளாக் பஸ்டராக இட்டு கொடுத்த உங்களுக்கு நன்றி. நிச்சயமாக அவர் வந்து நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி சார், நான் கேட்காம சொல்லிடுறேன், வருஷத்துக்கு ஒரு தடவை படம் பண்ணோம் சார் நீங்கள். அதாவது ஒரு நிமிஷம் இருங்க. சார் வந்திருக்காரு. ஸ்பீக்கர் திரும்பிடுங்க, அந்த சைடு திரும்பிடுங்க. ராம் சார் வந்திருக்காரு, நான் வந்திருக்கேன், மேடம் வந்திருக்காங்க, பையனும் வந்திருக்கான். அஞ்சலி மேடம் ஏன் வரலன்னு தெரியல. ஏன்?
Big fan sir. அங்காடி தெரு, எங்கே எப்போதும், அஹ், கலகலப்பு ஒன் டூ எல்லாமே பிக் ஃபேன் சார்.
ஆ? நீங்க கலகலப்புக்கா அஞ்சலி பார்க்கன்றீங்களா? ஏய், இதுல இங்க சரி, எந்த ஆர்மி வேணா இருந்திருப்பாங்க. அந்த க்ரஷ் போர்ஷன் வரும்போது யாரெல்லாம் ஈஸியாக கனெக்ட் ஆனீங்க? எப்படி ஒரு ஹஸ்பண்ட் தான். ஆ இல்லை சார், வெரி குட். நீங்கள் பேச்சுலரா? இந்த ஃபேஸை பார்த்தா எந்த ஆங்கிள்லையும் பேச்சுலர் மாதிரியே தெரியல. நிறைய லவ்வர்ஸ் இருக்க மாதிரி தான் இருக்கீங்க. ஆனால் என்னன்னா சார் பேச்சுலரா, ஆனால் லவ்வர்ஸ் இருக்காங்களாம். என்னப்பா இது? ஆனால் என்னன்னா ரொம்ப சந்தோஷம். சார் சொன்ன மாதிரி ஒரு தேர்ஸ்டே ஆஃப்டர்நூன் இவ்வளோ பேர் நீங்கள் படம் பார்க்க வந்திருக்கீங்கன்னா இதோட பெரிய மகிழ்ச்சி பறந்து போ டீமுக்கு எதுவுமே கிடையவே கிடையாது.
இல்ல, அது குறுகிய காலத்துல நேத்து தான் போஸ்ட் நைட்டு தான் கிடைச்சது.
ஆமாம்,
நீங்க ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னால சொல்லியிருந்தீங்க, இங்க யாராவது சேர் ஓட்டு இங்கே உட்காந்துட்டு இருந்திருப்பாங்க.
வெரி குட். ஓகே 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 அப்புறம் கிரேஸ் ஆண்டனி எப்படி நடிச்சிருக்காங்க? மலையாளத்துல வந்திருக்காங்க, முதல் படம் நல்லா இருக்கும்.
Thank you so much. எல்லாருக்கும் வணக்கம். அ- அந்த அம்மாவோட சிரிப்பு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. Thank you so much. எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.
செகண்ட் ஹாஃப் இவங்க எப்படி பார்ப்பாங்கன்னு பாருங்க.
பா ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல இவ்வளோ ரசிச்சிருக்கீங்க. செகண்ட் ஹாஃப் இன்னும் ஜாலியாக இருக்கும், நிறைய ஹியூமர்ஸ் இருக்கும். ஸோ என்ஜாய் பண்ணுங்க எல்லாரும். Thank you so much.
Thank you sir, thank you. இல்லை, இப்போ நான் வந்து கலகல பண்ணும்போது சுந்தர்சி சார் கூட பண்ணியிருக்கேன், வெங்கட் பிரபு அவரோட. ஆனால் ராம் சார் கூட ஒர்க் பண்ணும்போது கொஞ்சம் ஸ்பெஷல் நமக்கு. ஏன்னா வந்து எந்த ஒரு நடிகருமே வந்து இந்த மாதிரி டேரக்டரோட ஒர்க் பண்ண ஆசைப்படுவோம். லக்கிலி நமக்கும் பிடிச்ச மாதிரி நமக்கு வந்து அந்த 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 சீட்டில் உட்கார்ற மாதிரி ஒரு பண்ணியிருக்காரு. Thank you sir. நான் வந்து எங்கேயுமே உங்களுக்கு thanks சொல்லலை. இந்த இடத்துல உங்கள் உங்கள் ஏரியாவில் வந்தால் ராம் சாருக்கு நான் ஃபஸ்ட் டைம் thanks சொல்கிறேன். Thank you sir. இந்த மாதிரி ஆடியன்ஸ் பார்த்து ரொம்ப சந்தோஷம். முக்கியமாக மேடம் வீட்டுக்கு கூப்பிட்டீங்க, அட்ரஸ் கொடுத்தீங்க, ரொம்ப சந்தோஷம். ஆமாம், சிரிச்ச மேடம் ரொம்ப அழகாக இருக்கீங்க. அப்படியா? Thank you thank you thank you thank you madam. நீங்கள் சிரிக்கிறீங்களா மேடம்? நீங்கள் தான் ஷூட்டிங் முன்னாடி உங்களை பார்த்து தான் நிச்சயமாக நடிக்க வச்சிருப்பாருன்னு நினைக்கிறேன்.
அடுத்த நாள் நடிக்கிறீங்க நீங்க. ஏய் சுந்தரேசா, அவங்க நம்பர் வாங்கிக்கோ.
ஆல்ரெடி அசிஸ்டன்ட் டைரக்டர் சொல்லி உங்க நம்பர் வாங்கிட்டாரு பாருங்க. பன்னெண்டு இன்னும் ஆர்டிஸ்ட் ரெடி ஆயிட்டாங்க அடுத்தது.
அடுத்த பாட்டுல நடிச்சிருங்க.
ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்க டைம் வந்து நாங்க ரொம்ப வேஸ்ட் பண்ண வேணாம்னு நினைக்கிறோம். செகண்ட் ஹாஃப் வருது.
நீ அப்படியே நில்லுங்க, உங்க கூட சேர்ந்து நாங்க ஒரு போட்டோ எடுத்துக்கிறோம்.
வணக்கம் sir. Sir welcome to Tiruppur sir.
ஒரே செகண்ட், ஒரே second.
Welcome to Tiruppur sir. So அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் திருப்பூர் பையன் தான். என் பேர் சதீஷ்குமார். இங்கே நம்ம ஊருக்கு அகில உலக சூப்பர் ஸ்டார் வந்திருக்கிறதுனால அவரும் மகிழ்விக்கிற விதத்தில் ஸோ அவர் வாய்ஸே நான் இங்கே பேசலான்னு இருக்கேன்.
கொஞ்சம் பேஸ் கம்மி பண்ணுங்க. பேஸ் கம்மி பண்ண சொல்லுங்க. அண்ணா, பேஸ் பேஸ் கம்மி பண்ண சொல்லுங்க. பேஸ் கம்மி பண்ணுங்க.
பண்ணலாங்களா?
பேஸ் மட்டும் கம்மி பண்ணுங்க.
பலத்த கைத்தறி கொடுத்துருக்காங்க அதுக்கு முன்னாடி.
ஸோ எல்லாருக்குமே வணக்கம். நாங்கள் மிர்ச்சி சிவா பேசுகிறேன். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அஹ் மரத்துல காய், மரத்துல இருக்குது காய், தூங்க தேவை பாய், தூங்க தேவை பாய். நீங்க மட்டும் ஓகே சொல்லுங்க சார். இந்த படம் பயங்கர ஹிட் சார். நல்லா இருக்கீங்களா? ரொம்ப சந்தோஷம் சார். ஃபர்ஸ்ட் டே கடை ராஜசேகரன் சொல்றீங்களா? ஸோ இதே மாதிரி சிரிச்சு சந்தோஷமா இருங்க.
சிவன் எங்க அப்பாவா சார்? இந்த மாதிரி அசிங்கங்கள்லாம் பார்த்து நான் வந்து எதுவும் ஆக மாட்டேன் சார்.
உண்மையிலே இந்த ஏரியா இருக்குல்ல, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. என்னன்னா வந்து என் வாய்ஸ் மாதிரி பேசுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் பேசுறாரு. என் லைஃப்லேயே என் வாய்ஸ் தான் ஃபர்ஸ்ட் டைம் நானே கேட்குறேன். அது வந்து இருந்தாலும் அதை ட்ரை பண்ணதுக்காக அவருக்கு வந்து கைத்தட்டல் கொடுத்துருங்க. ஓகே, இது ஒருத்தர். இதுக்கு முன்னாடி ஒரு தேட்டர் இருந்தா அந்த தேட்டர்ல இருந்து ஒருத்தர் என்கிட்ட ஸ்டேஜ் ஏறி வந்து என்கிட்ட கை கொடுத்து எனக்கு மிர்ச்சி சிவாங்கலாம் தெரியுங்க அப்படின்னாரு. அப்பதான் அப்பா இந்த ஏரியாவே ஒரு மாதிரி ஆடியன்ஸா இருக்கு.
இல்ல, நீங்களே இப்ப ஸ்டேஜ் ஏறி வந்து இப்படி காமிச்சீங்க, இது இறங்கி வந்து.
ஜூஜோ ரொம்ப சந்தோஷம் சார். ஒன்னே ஒன்று நான் உறுதியா சொல்றேன் சார், நம்ம மட்டும் ஷூட்டிங் நெக்ஸ்ட் இந்த ஏரியால பண்ணோம், ஆர்டிஸ்ட் எங்கேயுமே போகணும் சார். எல்லாம் அவன் ஆர்டிஸ்ட் இருக்காரு, ஒரே பாட்டுல பணக்காரர்
இவர் நம்பர் வாங்கிக்கோ.
ஏய், அவர் உங்க தீவிரமான ரசிகர்.
ஓட்டி கட்டினவர் அவர் இருக்காரு.
அவர் உங்க தீவிரமான ரசிகர், தமிழாசிரியர்.
தமிழ் ஆசிரியரா?
ஆ.
இவர் கிட்ட படிக்கிற எல்லா பசங்களுக்காக ஒரு அமைதியா இருங்க ஒரு டென் செகண்ட்ஸ். ஏன்னா இவ்வளவு எவ்வளவு ஜாலியா இருக்காங்க பசங்களா. Okay, very good.
அவரு
இவ்வளவு ஜாலியான தமிழ் ஆசிரியருக்கு ஒரு கிளாப் பண்ணுங்கப்பா.
Super super super. உண்மையிலே பிரமாதமான
நாங்க போர் அடிச்சதுன்னா ச- சவர கத்தி தான் பார்ப்போம்.
அப்படியா?
எனி டைம் சவர கத்தி.
பிரமாதமான ஒரு ரிசப்ஷன்.
இந்த படம் பாருங்க, செகண்ட் ஹாஃப் பார்த்தோம் இதையும் பார்க்க ஆரம்பிச்சீங்க போர் அடிச்சதுன்னா.
இது ரெண்டாவது தடவை.
நாங்க நிறைய தேட்டர் போயிட்டோம்.
இது ரெண்டாவது டைம்.
ரெண்டாவது எப்படி எப்படி இருக்குங்க?
வார்த்தைகளே இல்ல, வெட்ட வெளியில் படுக்கிற மாதிரி கேக்குது.
ஏய் எடுங்கப்பா, யாரும் எடுத்தீங்களா இல்லையா?
எடுத்துட்டு தான் இருக்கு, எடுத்துட்டு தான் இருக்கு.
எப்பா இது தமிழ் ஆசிரியர் வச்சு நம்ம உலகம் ஃபுல்லா கூட்டு போய் எங்கன்னா என்ன வேணா பண்ணலாம் போல இருக்கு. அந்த அளவுக்கு பெரிய ஹோஸ்டா இருக்காரு சார் இவரு.
சார் வெட்ட வெளியில படுக்கிற மாதிரி இருப்பாரு.
அவரு அதுக்கு மேல வச்சிருக்கிறாரு நிறைய விஷயங்களை.
திருக்குறள் மூணாவது இடம்.
அப்படியா? கை தட்டுங்க சார். சார் இப்போ எனக்கு என்ன டவுட்னா, நம்ம இவங்கள பார்க்க வந்தோமா, இவங்க நம்மளை பார்க்க வந்தாங்க?
உங்களை
ஏன்னா எல்லாருமே ஒவ்வொரு இதில் அச்சீவ் பண்ண ஆளுங்களா இருக்காங்க. ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி.
மகிழ்ச்சிங்க சார்.
உண்மையிலேயே வந்து இந்த தேட்டர் ஓனருக்கு ஒன்றே ஒன்று தான் நாங்கள் சொல்கிறோம் சார். தமிழ்நாட்டில் சென்னைன்னு ஒரு ஊர் இருக்குது. அந்த ஊர்லேயும் இது மாதிரி தேட்டர் நீங்கள் கட்டினீங்கன்னா ரொம்ப சந்தோஷப்படுவோம் நாங்கள்லாம். ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது, வெரி நைஸ். ஓகே, நீங்களாம் செகண்ட் ஹாஃப் பாருங்கள். பார்த்துட்டு உங்கள் நண்பர்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கிட்டையும் போயிட்டு இது மாதிரி ஒரு ஃபேம் ரியல் ஃபேமிலி என்டர்டெயின்மெண்ட் ஒரு படம் வந்திருக்கு பறந்து போன்னு பாருங்கள். உங்கள் சப்போர்ட்லாம் நமக்கு தேவை. அப்படி இருந்தால் தான் ஒரு வருஷம் சொல்கிறேன், அட்லீஸ்ட் ஒன்றரை வருஷத்துக்கு ஒரு படம் ராம் சார் பண்ணுவார். Thank you so much, love.
Ready, one, ready, one, two, three. ஒரு ஒன்ஸ் மோர். இன்னும் கொஞ்சம் சவுண்டு கம்மியா இருக்கிற மாதிரி இருக்கு. One, two, three. Thank you, thank you Palladam.
போகல ஜி, வெட்ட வெளி தத்துவம் வேற லெவல்ல போயிடுது சார். பெரிய ஆள் சார் நீங்க. ஜி, வெட்ட வெளி மீறின தத்துவம் ஜி. ராம அதை கரெக்டா கேட்ச் பண்ணாரு. வாழைப்பழம் சாப்பிடுற தத்துவம் அதை விட அது சாப்பிட்டா என்ன சத்தம் வருமோ அந்த சத்தம் தான் கேக்கு.
அருமையான டைலாக் அது.
ஓகே.
அலி.
தமிழ்நாட்டின் ரோஹித் சர்மா.
மேம் கொஞ்சம் முன்னாடி வந்துங்க சார். சார் கொஞ்சம் முன்னாடி லைட்டா. சார் இங்கே பாருங்க சார். தம்பி ஆ ஏய் குழந்தைங்க ஏய் பாரா வைங்க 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 வைங்க.
நன்றி, thank you thank you thank you. பறந்து போ. Okay, thank you Arunodaya, beautiful staff, wonderful theatre. Thank you so much.
Super.
Video எடுத்துட்டு.